வணக்கம், என் பேர் ரேஷ்மி. நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். பல காலத்துக்கு முன்னால ஒரு மலை நாடும் ஒரு கடல் நாடும் இருந்தது. ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல ஒரு போர் வந்துச்சு. அந்த போர்ல மலை நாடு கடல் நாட்டுக்கிட்ட தோத்து போச்சு. ஒரு நாள் போர்ல வென்ற கடல் நாட்டு அரசர் மலை நாடை பார்வையிட போனாரு. அங்க ஒரே தங்கம் வெள்ளி வைரம் கொட்டி இருந்தது. அதை பார்த்த அந்த அரசருக்கு எப்பவுமே அந்த நாடு தன்னோடையா இருக்கணும்னு சொல்லி ஆசை வந்துச்சு. அதனால என்ன பண்ணாரு, மந்திரி கிட்ட போனாரு, ஆலோசனை கேட்டாரு. என்ன ஆலோசனை? இந்த மலைநாட்டு மக்கள் எப்பவுமே எனக்கு அடிமையா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. அதுக்கு அந்த மந்திரி என்ன சொன்னாரு தெரியுமா? ரொம்ப சுலபம், அந்த நாட்டுள்ள கல்வி சாலைகள் எல்லாத்தையும் மூடிடு, கொஞ்ச நாள்ல யாருக்கும் படிப்பறிவு இருக்காது, உனக்கு கேள்வியும் கேட்க மாட்டாங்க, உனக்கு எப்பவுமே அடிமையாவே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆமாங்க, நம்மளுக்கு படிப்பறிவு இல்லைன்னா நம்மளை யாரு வேணாலும் அடிமைப்படுத்தலாம். இது படிப்பறிவுக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ் அறிவுக்கும் பொருந்தும். தொடர்ந்து தமிழை கத்துக்காமலே இருந்தோம்னா பாதிப்பு தமிழுக்கு இல்லை, நம்மளுக்கு தான். அந்த பாதிப்பு நம்மளுக்கு வராத மாதிரி பார்த்துக்க நம்மளோட தமிழ் பள்ளிகளுக்கும் தமிழ் ஆசிரியர்களுக்கும் நன்றி.